Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இன்னும் ஒரு தீபாவளி ரெசிபி பார்க்க போறோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு ஹெல்தி laddu எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். Very very tasty and healthy. டயபெட்டிக்ஸ்காரங்க தாராளமாக எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே எனர்ஜி கொடுக்கும் இந்த laddu. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க இந்த தீபாவளிக்கு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lathu's kitchen. First time இந்த சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நிறையவே பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க நிறைய நிறைய. That really means a lot. Yes, through this video இன்னைக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன் how to make dry fruits ladduங்க. இதில் ஒரு பர்சன்ட் சுகர் இல்லை, ஒரு பர்சன்ட் கூட கீ கிடையாது. Very healthy, very tasty, very very nutritious. நான் சொன்ன மாதிரி டயபெட்டிக்ஸ்காரங்க தாராளமாக எடுத்துக்கலாம் இதில். Because ஸ்வீட்னருக்கு நம்ம வெறும் dates, உலர்ந்த திராட்சை பழம், கொஞ்சம் கிரான்பெரி யூஸ் பண்ணியிருக்கேன். கிரான்பெரினா ஒன்றும் இல்லைங்க, நம்ம கலாக்கா இருக்கு இல்லைங்களா, அதோட பழம், அதை உலர்த்தினது. ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன எடுத்திருக்கேன்னா cashew nuts, sunflower seeds super மார்க்கெட்ஸில் கிடைக்கும், பாதாம். ஃபர்ஸ்ட்டு பாதாம், கேஷ்யூ நட்ஸ், முந்திரி ரெண்டுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட மைக்ரோவேவ் இருந்ததுன்னா உங்களுக்கு ஓகேனா மைக்ரோவேவ் குக்கிங் மைக்ரோவேவ் பண்ணிக்கோங்க, இன்னுமே ஈவனாக ரோஸ்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா கடாயில் இந்த மாதிரி சிம்மில் வச்சு விட்டுடுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. அது ஈவனாக கோட் ஆகும். பட் அப்படியே விட்டுடாதீங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்படி விடுங்க வதக்கி. ஸோ that கேஷ்யூநட்ஸ்க்கு பொதுவாக ஒரு குணம் கருப்பாயிடும். ஸோ வதக்கி விட்டுட்டே இருக்கணும். பாதாம் அண்ட் கேஷ்யூநட்ஸ் ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் கடைசியாக சன்ஃப்ளவர் சீட்ஸை சேர்க்க போகிறோம். சன்ஃப்ளவர் சீட்ஸ் ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு ரெண்டு நிமிஷத்துல ரோஸ்ட் ஆகிடும். ரோஸ்ட் ஆன இந்த நட்ஸை ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ், dates, அந்த கிரான்பெரி, கிரேப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு டூ மினிட்ஸ் சூடுல இப்படி பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னா ஒரு ஷெல் லைஃப் அதிகமாக கொடுக்கும் இந்த ladduக்கு. இப்படி ரெண்டுத்தையும் ரோஸ்ட் பண்ணி ஆற வைங்க. இதுக்கு நடுவில் அதை சேம் கடாயில் ஒரு ஸ்பூன் கசகசா பாப்பி சீட்ஸ் அதையும் ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு தனி பிளேட்டில்.
பாப்பி சீட்ஸ் எதுக்குன்னா, இது நம்ம laddu பிடிச்சதுக்கப்புறம் இதில் ஜஸ்ட்டு உருட்டி வை வைக்க போகிறோம். இதுக்கு பதில் நீங்கள் எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம் பாப்பி சீட்ஸ்க்கு பதில். இப்போது ஆறின அந்த பதாம், கேஷ்யூ, சன்ஃப்ளவர் சீட்ஸை பொடிச்சுக்க போகிறோம் இந்த மாதிரி கோர்ஸாக. அதை பொடிச்சதுக்கு அப்புறம் தென் dates, திராட்சை, கிரான்பெரி, இதில் ஃபிக் சேர்க்கலாங்க. ஃபிக் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த laddu இன்னுமே. என்கிட்ட இப்போதைக்கு ஃபிக்ஸ் இல்லை, அதனால நான் சேர்க்கல. பட் அப்படியுமே டேஸ்ட் சூப்பராக தான் இருந்தது. அப்படி அந்த ஃபிக்ஸ் சாரி அந்த dates அண்ட் கிரேப்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறம் இப்படி உங்களுக்கு ஒரு மாதிரி பிடிக்கிற பதத்துக்கு வரும். அந்த டேட்ஸோட அந்த குணம்னால அழகாக இப்படி ஸ்பூனில் எடுத்து கையால் இப்படி உருட்டி வச்சிங்கன்னா உங்களோட ஹெல்தியான sugar free dry fruits laddu ready. So இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் உங்கள் வீட்டில் ஹெல்தி. இன்னொன்று என்னென்னா, ஒரு பெரியவங்களுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ கொடுக்கும்போது ஒரு கில்ட் இருக்காது நம்மளுக்கு, ஐயோ இது ஒத்துக்குமோ ஒத்துக்காதோன்ட்டு. கண்டிப்பாக ஹெல்தி. விளை விளையாடுற குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்திங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு பால் கொடுத்துட்டு ஒரு ஏதோ ஒரு ஃப்ரூட்டோ ஒரு ஒரு கிளாஸ் மில்கோ கொடுத்துட்டு விளையாட ஆரம்பிச்சிங்கன்னா they'll have more energy to play. So இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் பாப்பி சீட்ஸில் எப்படி அழகாக ரோஸ் ரோல் பண்ணி ஒரு பிளேட்டில் டெக்கரேட் பண்ணிவிடுங்க. இதுக்கு ஷெல் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடையாது. ஸோ அதனால இது எப்போ தேவையோ அப்போ பண்ணி இமீடியட்டாக யூஸ் பண்ணணும். ரூம் டெம்பரேச்சரில் நாலு டு அஞ்சு நாள் இருக்கும். நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணலாம் வேணும்னா, இருக்கும் நிறைய நாள். பட் என்னோட அட்வைஸ், எப்போ தேவையோ அப்போ பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப healthy laddu. So I hope இந்த திவாலிக்கு ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோட பார்க்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you for tuning into LathusKitchen.